Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஈவினிங் டைமில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான மெது பக்கோடா ஒரு டீ ஜம்முன்னு சாப்பிட போகிறோம். வீட்டில் நினச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம நான்வெஜ் சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா மெது பக்கோடா, அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு எடுத்த உடனே ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சோடா உப்பு, சமையல் சோடா தான் ரெண்டு பிஞ்ச் அளவு. இப்போ இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி, சாதாரண தண்ணி ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் சேர்த்துட்டு இது நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. உப்பு போட்டிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் மிளகாத்தூள் எல்லாத்தையும் நல்லா இது போல் கரைச்சி கொடுத்துருங்க. இதோட சேர்த்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நூறு கிராம் பெரிய வெங்காயத்தை எடுத்து, அதாவது மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லா உதிரி உதிரியாக எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா மீடியம் சைஸில் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா நான் சின்ன பல்லு பூண்டு தான், இவ்வளோ தண்டி பூண்டு ரெண்டு எடுத்து நல்லா ஒன்று ரெண்டு மணி நச்சு வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு ஒரு ரெண்டு இஞ்சி அளவு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை நீங்கள் மிக்சியில் போட்டு லேசாக ஒரு சுற்று விட்டு அப்படியே கூட சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். மல்லியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா தாராளமாக நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. கருவேப்பிலை அதேமாதிரி ஒரு மூணு நாலு கொத்து நல்லா பொடிய கருவேப்பிலையாக அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே போட்டிருந்த அந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம இந்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா இது போல் கலந்து விட்ட பிறகு இது பச்சரிசி மாவு, நம்ம கடையில் வாங்குகிற சாதாரண பச்சரிசி மாவு தான், ஐம்பது கிராம். அடுத்து கடலை மாவு ஒரு இரநூறு கிராம், இரநூறு கிராம் கடலை மாவு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து தண்ணி ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா இது போல் பிசைஞ்சு விடுங்க. நல்லா பிசைஞ்சாச்சா? பிசைஞ்ச பிறகு இப்போ நம்ம மெது பக்கோடா போடுறதுக்கு இதை நல்லா கொஞ்சம் லூஸ் பண்ணணும், அந்த பக்குவத்துக்கு லூஸ் பண்ணணும். அடுத்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி அவ்வளோதான் சேர்த்துட்டு இப்போ நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மொத்தமாக நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணியாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நைஸாக கொல கொலன்னு இருக்கணும், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு மெது பக்கோடா எடுத்து போடுறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. அடுத்து அடுப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய கடாயை வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடணும், நல்லா சூடாயிடணும். அடுப்பை மீடியத்தில் வச்சுருங்க. சூடான பிறகு அடுப்பை மீடியத்தில் வச்சுருங்க. இப்போ நமக்கு சரியான சூடில் இருக்குது. இப்போ நம்ம மெது பக்கோடா போட்டுக்கலாம். லேசாக தண்ணியை மட்டும் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அப்படியே கொஞ்சமாக எடுங்க. மாவு இப்படி கொஞ்சமாக எடுத்தால் போதும். கொஞ்சமாக எடுத்துட்டு லேசாக அப்படி அங்கங்கே இந்த மாதிரி உதிரி உதிரியாக முள்ளி முள்ளி விடுங்க.
கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இது போல் லைட்டாக சின்ன சின்ன உருண்டைகளாக அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக அது எண்ணெயில் வந்து வந்துடும். இப்போ இது போல் எண்ணெய்க்கு தக்கன, எண்ணெயோட சூடுக்கு தக்கன நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு மெது பக்கோடா சுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெயில் சேர்த்தாச்சு. நல்லா எல்லாம் மிதந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் அப்படியே சுற்றி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வந்து வந்துடும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து நாலு நிமிஷம் ஆச்சு. நாலு நிமிஷம் நல்லா நல்லா எல்லா பக்கமும் நல்லா எண்ணெயில் சுற்றி விட்டு நல்லா புரட்டி விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். நல்லா சூப்பராக மெது பக்கோடா அருமையாக தயாராகிருச்சு. இந்த கையில் டீ, இந்த கையில் மெது பக்கோடா. மெது மெது மெதுன்னு இருக்குது. அப்படியேவும் மெது மெதுன்னு இருக்குது, நிறையா இருக்குது. அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து ம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டா மெது மெதுன்னு இருக்கும். ஒரு டீ இது போல் கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் ஒரு பத்து பதினஞ்சை போட்டு ஒரு டீ சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு மெது பக்கோடா செய்து டீயோட குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.